tiruppur மாநகராட்சி சார்பில் கோவில் வழியில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையம் நகரின் மூன்றாவது பெரிய பஸ் நிலையமாக 34 கோடியே 80 லட்சம் ரூபாய் செலவில் 4.85 ஏக்கரில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையம் தாராபுரம் வழியாக திருப்பூருக்கு வருவோருக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு தெற்கு, மேற்கு மற்றும் மத்திய வளாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரே நேரத்தில் 42 பேருந்துகள் நிறுத்தும் வசதி, 35 கடைகள், போலீஸ் அவுட் போஸ்ட், நிர்வாக அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இந்த புதிய பஸ் நிலையத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் வரும் ஜூலை 22ஆம் தேதி திறந்து வைக்க உள்ளார். இதனை முன்னிட்டு இன்று செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அவருடன் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மற்றும் பலர் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், இந்த பஸ் நிலையத்திலிருந்து தேனி, கம்பம், மதுரை உள்ளிட்ட பகுதிகளுக்கு பஸ்கள் இயக்கப்படும் என்றும் இதனால் நகர போக்குவரத்து நெரிசல் குறையும் என்றும் கூறினார். மேலும் அரசு பள்ளிகளில் பாவடிவ வகுப்பறைகள், வகுப்பறை பற்றாக்குறை, அறநிலைத்துறை இடம், செய்தித்துறை மூலம் தெளிவான தகவல் பரிமாற்றம் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசினார். சினிமா துறையில் விபத்துகள் தொடர்பாக படக்குழுவினர் பாதுகாப்பில் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதாகவும், அவிநாசியில் ரிதன்யா தற்கொலை வழக்கு குறித்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வழக்கின் விசாரணை முறையாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.
tiruppur மாநகராட்சி பகுதியில் குறிப்பாக கோவில் வழியில் அமைந்துள்ள புதிய பேருந்து நிலையத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற 22ஆம் தேதி மதியம் சுமார் 12 மணி அளவில் அவருடைய திருக்கரத்தால் திறந்து வைக்கிறார்கள், மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கின்றார்கள். இந்த பேருந்து நிலையத்தினுடைய மதிப்பு சுமார் 34 கோடி ரூபாய் மதிப்பிலே அமையப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த திருப்பூரிலிருந்து தென் மாவட்ட பகுதிகளுக்கு பேருந்து செல்வதற்கு வசதியாக மக்கள் செல்வதற்காக இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாவட்டத்தினுடைய பிற பகுதிகளுக்கும் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளுக்கும் இந்த பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பேருந்து நிலையம் இயக்குகிற பொழுது நகர பகுதிகளில் பேருந்து அங்கே போக்குவரத்து நெரிசல் குறைய வாய்ப்புண்டு. எனவே இது மக்களுக்கு வசதியாக இந்த பேருந்து நிலையம் சிறப்பாக tiruppur டு தாராபுரம் சாலையிலே அமையப்பட்டிருக்கின்றது. உள்ளபடியே சிறப்புக்குரிய ஒன்று. இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிருக்கின்றார்கள். இதில் ஏறத்தாழ சுமார் 245 பேருந்துகள் வந்து செல்கிறது. அதே நேரத்தில் 45 பஸ் ஒரே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிறுத்துவதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் பொருட்களை வாங்குவதற்கு, உணவு அருந்துவதற்கெல்லாம் ஏறத்தாழ சுமார் 35 கடைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல வாகனம் நிறுத்துவதற்கான, குறிப்பாக இருசக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, பேருந்தில் செல்வதற்காக இங்கு விட்டு விட்டு பேருந்தில் செல்ல பயணம் செய்வதற்கு வசதியாக அந்த வாகனம் நிறுத்தும் இடமெல்லாம் அமையப்பட்டிருக்கின்றது. ஒரு நவீன முறையில இன்றைக்கு கழிப்பிட வசதிகளோடு இன்றைக்கு சிறப்பாக அமையப்பட்டிருக்கின்றது. எனவே சிறப்புக்குரிய இந்த பேருந்து நிச்சயமாக tiruppur மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, பிற மாவட்டத்தை சார்ந்த மக்களுக்கும் இது சிறப்பாக பயன்படக்கூடியவல்ல. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவின் அடிப்படையிலும் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய உத்தரவின் பேரிலும் இந்த பேருந்து நிலையம் இன்றைக்கு சுமார் 34 கோடி ரூபாய் மதிப்பில் அமைய இருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய நகராட்சி துறையின் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இதுக்கான வழிகாட்டுதலை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில இந்த பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டி கொண்டிருக்கிறது. விரைவாக இந்த பணி முடித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 22ஆம் தேதி இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைக்கிறார். சோதனை ஓட்டமாக அதை செய்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அது வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் மாணவர்கள் கடைசியில் இருக்கும் பொழுது ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு தெரியாத வகையில அது மறைவதற்கு மற்ற முன்வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் மறைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அப்படி அமைகிற போது ஒவ்வொரு மாணவர்களையும் நேருக்கு நேர் அவர் முகத்தை பார்த்து அந்த பாடங்களை சொல்லித் தருகிற பொழுது புரிதலும் மாணவர்களுக்கு நிச்சயமாக சிறப்பாக அமையும். அதே நேரத்தில் ஆசிரியர் நேரடியாக கவனிக்கிறார் என்கின்ற ஒரு அச்சம் உணர்வு ஏற்படுகிற பொழுது மாணவர்கள் பாடத்தை சரியாக கவனிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. புதிதாக அதிகாரிகள் சொன்னால் நேரடியாக அங்கு நியமிக்கப்படவில்லை. செய்திகளை, மக்களுக்கான செய்திகளை அப்பொழுது அப்பொழுது ஊடகங்கள் மூலமாக, பத்திரிகைகள் மூலமாக அவர்களுக்கு தெரிவிப்பதற்காக, விளக்கமாக அதை பற்றி ஒவ்வொரு விளக்கங்களை சொல்வதற்காக இன்றைக்கு அனுபவம் வாய்ந்த மூத்த IAS அதிகாரிகள் நியமிக்கும். அது போக இருந்தாலும் அந்த மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதாங்க. அந்த அளவுக்கு கூடுதல் வகுப்பறையில் தேவைப்படுது. நாங்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அதை ஆய்வு செய்திருக்கிறோம். அங்கு இடம் பற்றாக்குறை இருந்ததால் புதிதாக அரசு புறம்போக்கு எதுவும் இல்லாத காரணத்தினால் அறநிலைத்துறையினுடைய இடங்களை தான் இருக்கிறது. ஏதாவது அதை பற்றி பேசி அவரிடத்திலே ஒரு வாடகை ஒப்பந்தத்தின் அடிப்படையில பேசி அந்த துறையிலிருந்து அதை பெற்று கூடுதல் வகுப்பறை அமைப்பதற்கு நடவடிக்கை. அவங்க தான் எச்சரிக்கையாக இருந்து பண்ணணும். ஒவ்வொரு படப்பிடிப்புக்கும் காவல்துறை வந்து மற்றவர்கள் இடையூறு பண்ணாமல் பாதுகாப்பு தான் கொடுக்க முடியுமே ஒழிய அந்த அதையெல்லாம் அவர்கள் யார் தயாரிக்கிறார்களோ அது குறித்தான அந்த இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்து பாதுகாப்பாக அந்த படங்களை தயாரித்துக் கொள்ள வேண்டும் ஒழிய வேறு ஒன்றும் அதில் அரசு சார்பில் செய்வதற்கு ஒன்றும்.